Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 26ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. கர்த்தருடைய பிள்ளையே, தாவீதுடைய வாழ்க்கையில அநேக போராட்டங்கள் இருந்தது. அவன் தேவனை நோக்கி மட்டும் பார்த்து கொண்டிருந்தான். அவன் தேவன் மேல மட்டும் நம்பிக்கையாக இருந்தான். அவனோட குடும்பத்தில கூட அவன் மேல பிரச்சனை இருந்தது, சமுதாயத்திலும் பிரச்சனை இருந்தது. அவனுக்கு எந்த இடத்திலும் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. அவனுக்கு ஒரே இடத்துலதான் சமாதானமும் நிம்மதி இருந்தது. அது எந்த இடம் என்றால் தேவனுடைய சந்நிதி. கர்த்தருடைய பிள்ளையே, அவன் தேவனுடைய சமூகத்தை தேடுகிற பிள்ளையாக அவன் இருந்தான். தேவன் மேல முழு நிச்சயத்தோடு விசுவாசமா அவன் இருந்தான். அந்த பக்தன் தாவீது சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் அவரை நம்பி இருக்கிறேன், நான் எந்த இடத்திலும் தள்ளாடுவதில்லை. கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கு குடும்பத்துல பிரச்சனைகள், வேலையில பிரச்சனைகள், சமுதாயத்துல பிரச்சனைகள், உன்னை நீ நம்பியிருக்கிற அவங்க மூலியமா பிரச்சனைகள், நான் நம்பியிருக்கிறவங்களை என்னை யாரை நம்புவது, நான் எப்படி உங்களை புரிஞ்சு கொள்ளுவது, ஏன் அப்படி இருக்கிறாங்க, நான் எந்த இடத்துல போய் நான் சொல்லுவது என்று அநேகர் கண்ணீரோடு கூட இருக்கிறீங்க. கர்த்தருடைய பிள்ளையே, நான் அந்த விஷயத்துல என்னால ஜீர்ணிக்க முடியல, என்னுடைய கண்ணீர், என்னுடைய பிரச்சனை யார் இடத்துல போய் நான் சொல்லுவது என்று நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். நீங்க நம்பி இருக்கிற இயேசு கிட்ட வந்து சொல்லுங்க. நீங்கள் அவரை நம்பி வாங்க. அவரை நீங்க நம்பி வந்துட்டீங்கன்னாக்கா நீங்க எந்த இடத்திலும் தள்ளாடுவதில்லை. கர்த்தருடைய பிள்ளையே, நம்பிக்கை நம்ம வந்து இப்போ அவங்ககிட்ட இல்லாம போகாம நம்ம எந்த இடத்துல போய் கொண்டிருக்கிறோமானா உலக ஜனங்கள்கிட்ட ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலக ஜனங்கள்கிட்ட நம்ம பிரச்சனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உலக ஜனங்கள்கிட்ட நம்ம கவலைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உலக ஜனங்கள் நம்ம எல்லாருமே நம்மளை பகைக்குவார்கள் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையே, இயேசுவை நம்பி நீ வந்துவிட்டால் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார் என்று நீ விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தை மூலியமா நீ தள்ளாடக்கூடாதென்றால் இயேசுவை நம்பி நீ வந்துவிடு, நீ எந்த இடத்துல தள்ளாடுவதில்லை. கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.